Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா district recruitment bureau. So district recruitment bureau மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் ஷாப்க்கான சேல்ஸ்மேன் பேக்கருக்கான இன்டர்வியூ அப்படின்றது வந்து நடந்து முடிஞ்சது. ஸோ சென்னை மாவட்டம் தவிர மிச்ச மாவட்டங்கள் அப்படின்றது ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் இன்ஃபர்மேஷனும் வந்து கிடச்சிருக்கு. நம்ம தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போ அப்டேட் கிடச்சாலும் நம்ம சேனலை இன்டிமேட் பண்ணுறோம். இந்த ரேஷன் ஷாப் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் எடுத்த மதிப்பெண்கள் ப்ளஸ் நேர்முக தேர்வில் எவ்வளோவுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு இந்த ஜாப் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ மாவட்ட வாரியாக அந்த பணிகள் அப்படின்றது துரிதமாக வந்து நடந்துட்டு இருக்குன்ற இன்ஃபர்மேஷனும் நம்ம வந்து ஷேர் பண்ணிவிட்டு, ஸோ சென்னை மாவட்டத்துக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்டர்வியூ அப்படின்றது கொஞ்சம் இந்த மாத இறுதியில் அல்லது ஜனவரி மிடில் வந்து ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சேல்ஸ்மேன் மட்டும் தான் அங்கே வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணணும். மிச்ச மாவட்டம் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதேமாதிரி ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது நமக்கு இந்த இருபத்தி நான்காம் தேதியிலேருந்து, ஸோ கொடுத்த ஷெடியூல் படி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி நாலு இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அல்லது இருபத்தி ஐந்து மார்னிங் வந்து நமக்கு இந்த ரிசல்ட்ஸ் அப்படின்றது நமக்கு வந்து கன்ஃபர்மேஷனாக எல்லா மாவட்டத்துக்கும் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரிசல்ட்ஸ் பொறுத்தளவுக்கு நமக்கு அஃபிஷியலாக அவங்க கொடுத்த ஷெடியூல் படி தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்யூனிகேஷன் ஃபார் சொசைட்டிஸ் வந்து இருபத்தி ஏழு பன்னிரெண்டு. ஸோ அப்போ தான் வந்து இது இந்த சொசைட்டியில் இவ்வளோ வேக்கன்ட் ஃபில்லப் பண்ண போகிறோன்ற இன்ஃபர்மேஷன் சொசைட்டிஸ்க்கு வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு வந்து கால் லெட்டர் அப்படின்றது வந்து உங்களுக்கு வீடுகளுக்கே வந்து போஸ்டல் மூலியமாக வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. இல்லை டேரெக்டாக வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணிக்கிற மாதிரி ரிசீவ் பண்ணிக்கிற மாதிரி இருந்ததுனாலும் நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு ஆர்டர் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த ரேஷன் ஷாப்க்கான ப்ரொசீஜர். ஸோ கூடிய விரைவிலேயே இந்த ஒன் வீக்கில் வந்து நமக்கு இதற்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றது அஃபிஷியலாக வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த ஷெடியூல் பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருந்தோம். நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக அந்த சொன்ன டேட்லேருந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் வரைக்கும் வந்து தொடர்ந்து இந்த சொன்ன ஷெடியூல் படி வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சென்னை மட்டும்தான் வந்து பெண்டிங்கில் இருக்குது. மேபி அதுவும் வந்து இந்த மந்த் இந்த மாத இறுதிக்குள்ளார வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜனவரி மிடில்குள்ளார வந்து அந்த சென்னைக்கு மட்டும் தனியாக ரிசல்ட்ஸ் போடுவாங்க. ஸோ மாவட்ட வாரியாக மிச்சம் இருக்கிற மாவட்டங்களுக்கு டே டு டே வந்து ஒரு ரிசல்ட்ஸ் அப்படின்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எப்போ அப்டேட் கிடச்சாலும் அடுத்த கட்ட அப்டேட் கிடச்சாலும் நம்ம சேனல் இன்டிமேட் பண்ணுறோம். இந்த ரேஷன் ஷாப் பொறுத்தளவுக்கு யாரையும் நம்பி நீங்கள் பணமோ இல்லை வேறு ஏதோ கொடுத்து வந்து ஏமாற வேணாம். ஸோ இப்போ உங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரிசல்ட்ஸ் நல்லா பண்ணியிருக்கீங்க, ஸோ வந்து அந்த இன்டர்வியூ நல்லா பண்ணியிருக்கீங்க, மதிப்பெண்கள் கூடுதலாக இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட்ஸ் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரும். ஸோ அப்படி இல்லை எனக்கு வந்து இதை நான் ரொம்ப ஹோப்போடு நம்பிட்டு இருந்தேன் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு அடுத்தடுத்த போட்டித் தேர்வுகள் மூலியமாக தேர்வுகள் அப்படின்றது வந்து தொடர்ந்து நடக்குது. ஸோ அதற்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் வந்து கிராக் பண்ணுங்கள். ஸோ இதே வந்து முழு மனதாக நீங்கள் வந்து ஃபுல் ஹோப்போடு வந்து நம்பிட்டு இருக்க வேணாம். ஸோ உங்களுடைய மதிப்பெண்கள் பொறுத்து தான் இது அடுத்த கட்ட ரிசல்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதிகமான பணம் கொடுத்து யார்கிட்டையும் வந்து நீங்கள் ஏமாந்துட வேணாம் அப்படின்றதையும் நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இயர்லி வந்து இந்த ரேஷன் ஷாப்க்கான சேல்ஸ்மேன் வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. இப்போ கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து தொடர்ந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, நம்ம மூலியமாக யாராவது ஜாபுக்கு போனால் அது ஒரு ஒரு ப்ரெசன்ட் தான் சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து இதற்கான அப்டேட் வந்து எப்போவுமே எந்த நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அப்டேட் கொடுக்குறோம்.
ஒரு சில நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்கிப் பண்ணிடுறதும் உண்டு. அது சம்மந்தமாக நீங்கள் வந்து கேட்குறீங்க. இருந்தாலும் எல்லாருமே ஒரு ஹோப்போட ஒரு நேர்மையான முறையில் நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் வேலைவாய்ப்பாக இருந்தாலும் நம்ம வந்து விண்ணப்பிக்கிறோம். அந்த மாதிரி தொடர்ந்து நீங்களும் வந்து இந்த விதத்துலேயும் வந்து இதை அப்ளை பண்ணாமலோ இல்லை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணாமலோ இருக்க வேணாம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு வித பாசிட்டிவான ஒரு இது வந்து கிடைக்கும். அதனால் யாருமே எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இல்லைனா இதுலேருந்து அடுத்தடுத்த லேர்னிங்கு நீங்கள் வந்து போக முடியும். ஸோ அதனால் தொடர்ந்து எந்த ரெக்ரூட்மெண்ட் வந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி மூலிமா குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர்லாம் வருது. மேக்ஸிமம் இந்த ரேஷன் ஷாப் அப்ளை பண்ண கேண்டிடேட் பார்த்திங்கன்னா டிகிரி முடித்தவங்கள தான் இருக்கீங்க, இன்ஜினியரிங் முடித்தவங்க இருக்கீங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த போட்டித் தேர்வு மூலியமாக வர எழுத்து தேர்வுகளை எழுதி வேலைவாய்ப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் என்னவோ அதையும் வந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான ரெகுலர் கிளாஸஸ் வீடியோஸ்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். இந்த கூட்டுறவுத்துறை மூலியமாக அடுத்ததாக நமக்கு டிஆர்பி மூலியமாக சொசைட்டிஸ்க்கும் இந்த மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கும் எழுத்து தேர்வு அறிவிப்புன்றதும் தொடர்ந்து இதே மாதிரியான ப்ராசஸில் வந்து அப்டேட் ஆகும். கண்டிப்பாக அது சம்மந்தமான அப்டேட் எப்போ கிடைச்சாலும் நம்ம சேனலை இன்வைட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் கிடைச்சாலும் நான் இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.